அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன்கள். ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசியினருக்கு 4ஆம் இடத்தில் புதன், 5இல் சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, 6இல் சந்திரன், 7இல் குரு, அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கிறார். ஆக குரு பார்வை உங்களுக்கு பக்க பலமாக இருப்பதால் கல்யாண கனவுகள் நனவாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை கைகளில் புரளும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாக நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பர். உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும் மாதம் இது. ஆரம்பத்தில் புதன் நீச்சம் பெறுகிறார். அதன் பின்பு வக்கரமாகிறார். அவர் நீச்சம் பெற்றாலும் அஷ்டமாதிபதியாக இருப்பதால் எதிர்பாராத விதத்தில் சில நன்மைகளை பெறுவார். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பால் முன்னேற்றம் கூடும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீர். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் நீங்கள் கேட்ட சலுகைகளை கொடுப்பர். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. பிள்ளைகளின் மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பங்குனி 4ஆம் தேதி புதன் கும்பராசிக்கு வக்கர இயக்கத்தில் வருகிறார். ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் புதன் சஞ்சரிப்பது யோகம். தொட்டது துலங்கும். தொழில் வளம் மேலோங்கும். செல்வ வளம் பெருகும். நண்பர்கள் வழிகாட்டுவர். வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அதிகார பதவி கிடைக்கலாம். தள்ளி போன காரியங்கள் தானாக நடைபெறும் நேரம் இது. பெற்றோரின் ஆதரவு திருப்தி தரும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். அடுத்து மீனராசியில் உள்ள சுக்கிரன் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அசுர குருவான சுக்கிரன் வக்கரம் பெறுவது நன்மைதான். அவர் புதனோடு இணைந்திருப்பதால் பொருளாதார நிலை உயரும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். தொழிலில் வெற்றி நடை போடுவீர். தொல்லை தந்தவர்கள் எல்லையை விட்டு செல்வர். ஆகவே மண்ணை தொட்டாலும் எதுவை தொட்டாலும் பொன்னாகும் நேரம் இது. அரசியல் மற்றும் பொது நலத்தில் உள்ளவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் தானாக வரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு வரலாம். பங்குனி 24ஆம் தேதி கடகராசிக்கு செல்லும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அங்கு நீச்சம் பெறுகிறார். அவர் உங்களுக்கு ராசிநாதன் மட்டுமில்லாமல் 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருப்பவர். நீச்சம் பெறுவது ஒரு வகையில் நன்மைதான். வளர்ச்சி அதிகரிக்கும். வாகன யோகம் உண்டு. வியாபாரத்தை விரிவுபடுத்த எடுத்த முயற்சி வெற்றி பெறும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீர். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக நடைபெற்ற பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சி கூடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். மாணவ மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி கிடைக்கலாம். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் உண்டு. ஆக விருச்சிக ராசினருக்கு தற்சமயம் சனி பெயர்ச்சியில் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறார். ஏழரை சனியில் பாதி போல. மார்ச் 29ஆம் தேதி இரவு அவர் 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தான மீனராசிக்கு செல்கிறார். நன்மைகள் அதிகரிக்கும். அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபட வேண்டும். கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.